வணக்கம். Tamilwin பிரதான செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள்.
சபாநாயகர் மீது ஊழல் குற்றச்சாட்டு விசாரணையை தொடங்கிய லஞ்ச ஊழல் விசாரணை ஆணைக்குழு. திருமலை புத்தர் சிலை விவகாரம் கஸ்ஸப தேரர் உள்ளிட்டோருக்கு நீதிமன்றம் உத்தரவு. ஜனாதிபதி செயலகத்துக்கு முன் 5வது நாளாக தொடரும் சத்தியாகிரக போராட்டம். பட்டதாரிகளை ஆசிரியர் சேவையில் இணைத்தல் புறக்கணிக்கப்பட்ட கிழக்கு மாகாணம். வடமராட்சி கிழக்கில் 399 ஏக்கர் காணிகள் அபகரிப்பு நடவடிக்கைக்கு மக்கள் எதிர்ப்பு. கிவிலோயா குறித்து இன்று முக்கிய கலந்துரையாடல். எம்பிக்கள் வெளியோயாவுக்கு அழைப்பு. இன்று முதல் நாட்டில் அதிகரிக்கப்பட்ட கட்டணங்கள்.
தொடர்வன விரிவான செய்திகள். சபாநாயகர் ஜெகத் விக்ரமரத்ன மீது தாக்கல் செய்யப்பட்ட ஊழல் மற்றும் மோசடி குற்றச்சாட்டுகள் குறித்த முறைப்பாடு தொடர்பில் லஞ்ச ஊழல் குறித்த விசாரணை ஆணைக்குழு விசாரணையை தொடங்கியுள்ளது.
இது தொடர்பாக ஆணைக்குழுவின் மூத்த அதிகாரி ஒருவரிடம் விசாரித்த போது சபாநாயகர் மீது தாக்குதல் செய்யப்பட்ட குற்றச்சாட்டுகள் குறித்து விசாரணை நடத்த உத்தரவிட்டுள்ளதாக அவர் தெரிவித்துள்ளார். இடைநீக்கம் செய்யப்பட்ட பாராளுமன்ற பிரதி செயலாளர் நாயகமும் பணியாளர்கள் குழுவின் தலைவருமான சட்டத்தரணி சமில குணரத்ன சபாநாயகருக்கு எதிராக லஞ்ச மோசடி ஆணைக்குழுவில் முறைப்பாடு அளித்திருந்தார். பாராளுமன்ற வட்டாரங்களின்படி நாட்டின் வரலாற்றில் பாராளுமன்ற பிரதி செயலாளர் நாயகம் ஒருவர் சபாநாயகர் மீது இந்த வழியில் ஊழல் மற்றும் மோசடி குற்றச்சாட்டுகளை பதிவு செய்துள்ளமை இதுவே முதல் முறை. இந்த முறைப்பாடு சபாநாயகருக்கு எதிராக குலரத்ன 8 ஊழல் மோசடி மற்றும் மோசடி குற்றச்சாட்டுகளை முன்வைத்துள்ளார். 2 எரிபொருள் கொடுப்பனவுகளை சட்டவிரோதமாக பெறுதல், வாகனங்களை தவறாக பயன்படுத்துதல், பாராளுமன்ற ஊடகப் பிரிவுக்கு சொந்தமான உபகரணங்களை தவறாக பயன்படுத்துதல், நிர்ணயிக்கப்பட்ட தொகையை செலுத்தாமல் பாராளுமன்ற கணக்கின் கீழ் கூடுதல் மதிய உணவு வசதிகளை பெறுதல், விசாரணை அதிகாரியை சட்டவிரோதமாக நியமித்து பாராளுமன்ற கணக்கில் இருந்து அவருக்கு பணம் செலுத்தி உணவு மற்றும் போக்குவரத்து வசதிகளை வழங்குதல், அரசுக்கு சொந்தமான 2 உத்தியோகபூர்வ இல்லங்களை சட்டவிரோதமாக பயன்படுத்துதல், தகவல் அறியும் உரிமை சட்டத்தின் கீழ் கோரப்பட்ட தகவல்களை வழங்க சட்டவிரோதமாக மறுத்தல் மற்றும் அவரது ஊழல் மற்றும் மோசடியை மறைக்க முயற்சித்தல், பாராளுமன்ற ஊழியர்களின் நிர்வாகத்தில் சட்டவிரோதமாக தலையிடுதல் உள்ளிட்ட குற்றச்சாட்டுகள் முறைப்பாட்டில் பதிவு செய்யப்பட்டுள்ளன.
திருகோணமலை புத்தசிலை விவகாரம் தொடர்பில் வழக்கு உயர் நீதிமன்றத்தினால் எதிர்வரும் 11ஆம் தேதி வரை ஒத்திவைக்கப்பட்டுள்ளது. குறித்த வழக்கு இன்று விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்பட்ட போதே இந்த உத்தரவு பிறப்பிக்கப்பட்டுள்ளது.
திருகோணமலை புத்தசிலை விவகாரம் தொடர்பில் கைது செய்யப்பட்டு விளக்கமறியலில் வைக்கப்பட்டுள்ள 10 சந்தேக நபர்களும் நீதிமன்றத்துக்கு அழைத்து வரப்பட்டுள்ளனர். குறித்த விவகாரம் தொடர்பில் கைது செய்யப்பட்ட பலாங்கொடை கசப்பதேரர் மற்றும் 4 பிக்குகள் உட்பட 10 பேரும் இன்று காலை திருகோணமலை நீதிமன்றத்தில் முன்னிலைப்படுத்தப்பட்டுள்ளனர். திருகோணமலை டச்பே கடற்கரைக்கு அருகில் 2025ஆம் ஆண்டு நவம்பர் 16, 17 தேதிகளில் சட்டவிரோதமாக புத்த சிலை வைத்து கட்டுமானங்களை மேற்கொண்டதாக கடற்கரை பாதுகாப்பு மற்றும் கடலோர வள மேலாண்மை திணைக்களம் முறைப்பாடு செய்திருந்தது. இந்த முறைப்பாடு தொடர்பில் பலாங்கொடை கசப தேரர் மற்றும் 4 தேரர்கள் உட்பட 10 சந்தேக நபர்கள் கைது செய்யப்பட்டு தொடர்ந்து விளக்கமறியலில் வைக்கப்பட்டுள்ளனர். இந்த நிலையில் குறித்த வழக்கு கடந்த 2ஆம் தேதி மீண்டும் விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்பட்ட நிலையில் இன்று வரை விளக்கமறியலில் வைக்குமாறு உத்தரவிடப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது.
ஜனாதிபதி செயலகத்துக்கு முன்பாக மீனவர்கள் ஆரம்பித்த சத்தியாகிரக போராட்டம் இன்று 5வது நாளாக தொடர்கின்றது.
முல்லைத்தீவு மற்றும் கொக்குழாய் பகுதியைச் சேர்ந்த கரைவழி மீனவர்கள் விஞ்ச் இயந்திரம் பயன்படுத்தி விதிக்கப்பட்டுள்ள தடையை நீக்க வலியுறுத்தி கடந்த 5ஆம் தேதி இந்த போராட்டத்தை ஆரம்பித்துள்ளனர். இந்த நிலையில் கடற்தொழில் திணைக்கள அதிகாரிகள் மற்றும் ஜனாதிபதி செயலக அதிகாரிகளுடன் பல சந்தர்ப்பங்களில் கலந்துரையாடல்களை நடத்திய போதும் அவை தோல்வியடைந்த காரணத்தினால் இவ்வாறு தொடர்ச்சியாக சத்தியாகிரக போராட்டத்தில் ஈடுபட்டு வருவதாக குறித்த மீனவர்கள் சுட்டிக்காட்டியுள்ளனர். விஞ்ச் இயந்திர பயன்பாடு கரைவழி மீன்பிடி ஒழுங்குமுறைகளுக்கு புறம்பானது என்றும் இது கடல் சுற்றாடலுக்கு கடும் பாதிப்பை ஏற்படுத்துவதாகவும் கடற்தொழில் அமைச்சு திட்டவட்டமாக தெரிவித்துள்ளது.
பட்டதாரிகளை ஆசிரியர் சேவையில் உள்ளிருப்பதற்கான வெளியிடப்பட்ட வர்த்தமானியில் கிழக்கு மாகாணம் புறக்கணிக்கப்பட்டுள்ளதாக மட்டக்களப்பு மாவட்ட வேலையற்ற பட்டதாரிகள் சங்கம் குற்றம் சாட்டியுள்ளது.
மட்டு ஊடக மையத்தில் நேற்று நடைபெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பின் போதே அவர்கள் இந்த விடயத்தினை தெரிவித்துள்ளனர். மட்டக்களப்பு மாவட்ட வேலையில்லா பட்டதாரிகள் என்று சொல்வதை விட ஏமாற்றப்பட்டவர்கள் என்றே சொல்ல வேண்டும். நாங்கள் அரசாங்கத்துக்கு எதிரானவர்கள் அல்ல, எமது உரிமைகளுக்காக போராடுகின்றவர்கள். அந்த வகையில் இந்த ஆண்டு அரசாங்கத்தினால் ஆசிரியர் சேவைக்கு ஆட்சேர்ப்பு செய்வதற்கான சுற்று நிருபம் வெளியிடப்பட்டும் இருக்கின்றது. இலங்கையில் அனைத்து மாகாணத்தையும் எடுத்து நோக்கும் போது கிழக்கு மாகாணம் மாத்திரம் முற்றாக புறக்கணிக்கப்பட்டிருப்பதை அவதானிக்கக்கூடியதாக இருக்கின்றது. அரசாங்கம் கிழக்கு மாகாணத்தில் அதிகளவான ஆசிரியர்களை ஆட்சேர்ப்பு செய்வதாக கூறி அதிகளவான விண்ணப்பங்களை விடப்பட்டாலும் உண்மை நிலவரம் இந்த அறிக்கையை பார்க்கும் போதே தெரிய வந்துள்ளது. இந்த அடிப்படையில் இந்த அறிக்கையின் பிரகாரம் கிழக்கு மாகாணத்தில் அதிகளவான பாடநெறிகள் தவிர்க்கப்பட்டு மிகவும் குறைந்தளவிலான பாடநெறிகள், அதிலும் கலைப்பாடங்கள் முற்றாக புறக்கணிக்கப்பட்டே இந்த சுற்று நிருபம் வெளியிடப்பட்டுள்ளது. மட்டக்களப்பு மாவட்ட வேலையில்லா பட்டதாரிகள் கடந்த 6 வருடங்களுக்கு மேலாக எவ்வித போட்டி பயிற்சிகளுக்கும் உள்வாங்கப்படாமல் இருக்கின்றார்கள். இது தொடர்பில் கிழக்கு மாகாண ஆளுநர் உட்பட அனைவருக்கும் தெரியப்படுத்தியிருந்தோம். அவர்களுமே பொறுமையாக இருக்கும்படியாக கூறியிருந்தார்கள். நாங்களும் இதுவரை எந்தவித எதிர்ப்பினையும் வெளிப்படுத்தாமல் இருந்தோம். ஆனால் தற்போது வெளிவந்துள்ள ஆசிரியர் ஆட்சேர்ப்பு சுற்று நிருபமும் எமக்கு எதிராகவே இருக்கின்றது. இதன் காரணமாகவே நாங்கள் மனவேதனைக்கு உள்ளாகியிருக்கின்றோம். எமக்கு வெளிவந்த அறிக்கையும் முதலில் சிங்களத்தில் மாத்திரமே புறப்பட்டது. தற்போது அதன் தமிழ் மொழி எமக்கு கிடைத்துள்ளது. இதனால் எவருடன் இது தொடர்பில் கலந்துரையாடுவதற்கு முடியவில்லை.
திறந்த சுற்றுநிரூபத்தின் மூலம் எமக்கான வாய்ப்புகள் அறவே இல்லை. நாங்கள் விசேட சலுகைகள் எதுவும் கேட்கவில்லை. போட்டி பரீட்சைக்கான வாய்ப்புகளையே தருமாறு கேட்டுக்கொள்கின்றோம் என அவர்கள் தெரிவித்துள்ளனர்.
யாழ்ப்பாணம் வடமராட்சி கிழக்கு மணல்காடு, குடத்தனை வடக்கு, பொற்பதி, குடத்தனை கிழக்கு கிராம சேவகர் பிரிவுகளில் தனியார் ஒருவருக்கு கோல் விளையாட்டுகளுடன் கூடிய சுற்றுலா பொழுதுபோக்கு மையங்கள் ஆரம்பிப்பதற்காக 300 ஏக்கர் காணிகளை பெற்றுக்கொள்ளும் நோக்கில் இன்றைய தினம் குறித்த தனியார் நிறுவனத்தில் மணல்காடு, குடத்தனை வடக்கு, பொற்பதி கிராம மக்களுடன் கலந்துரையாடல் ஒன்று இடம்பெற்றுள்ளது.
இதுகுறித்து தனியார் நிறுவனத்தால் மக்களிடம் காணிகளை பெற்றுக்கொள்வதற்காக விருப்பம் கோரிய போது குறித்த பிரதேச மக்களால் தமது கிராம சூழலில் காணிகளை வழங்க முடியாது என திட்டவட்டமாக தெரிவித்துள்ளனர். இது தொடர்பாக ஊடகங்களுக்கு கருத்து தெரிவித்த பிரதேச மக்கள் தமது மணற்காடு கிராமத்தில் தற்போது 450க்கும் மேற்பட்ட குடும்பங்கள் வசித்து வருவதாகவும் இதில் 150 பேருக்கு மேற்பட்ட குடும்பங்கள் காணி இல்லாமல் உறவினர்கள் நண்பர்கள் வீடுகளில் வசித்து வருவதாகவும் தமது கிராமத்தைச் சூழ உள்ள பகுதிகளில் 156 ஏக்கர் காணி மட்டுமே உள்ளது என்றும் இதனால் தமது கிராமத்தில் காணி இல்லாதோருக்கே காணி வழங்க இருக்கின்ற அரச காணிகள் இல்லாத நிலை உள்ளதாகவும் இதனாலே தமது எதிர்கால சந்ததிகளின் நலன் கருதி குறித்த பகுதியில் காணியில் வழங்க முடியாது என்று தெரிவித்துள்ளனர். இதேவேளை குறித்த விடயம் தொடர்பில் குறித்த தனியார் நிறுவனத்திடம் கேட்டபோது மக்கள் எதிர்க்கின்றனர். இதனால் மக்களின் எதிர்ப்பை மீறி தமது கோவ் மைதானத்துடன் கூடிய பொழுதுபோக்கு மற்றும் சுற்றுலா மையங்களை அமைக்கும் பணி தொடரப்போவதில்லை என்று அவர்கள் தெரிவித்துள்ளனர்.
வவுனியா வடக்கை மையப்படுத்தி முன்னெடுக்கப்படவுள்ள கிவுலோயா திட்டம் சம்பந்தமாக இன்று வெலிஓயாவில் உள்ள மகாவலி அபிவிருத்தி அதிகார சபையின் அலுவலகத்தில் முக்கிய கலந்துரையாடல் ஒன்றுக்கு அழைப்பு விடுக்கப்பட்டுள்ளது.
வன்னி மாவட்டத்தை பிரதிநிதித்துவம் செய்யும் ஆளும் தரப்பு எம்பிக்கள், உள்ளூராட்சி மன்றங்களின் பிரதிநிதிகள், அரசு அதிகாரிகள் மற்றும் விவசாய அமைப்புகளின் பிரதிநிதிகள் உள்ளிட்டோரும் இவ்வாறு அழைக்கப்பட்டுள்ளனர். குறித்து கலந்துரையாடலின் போது கொழும்பிலிருந்து வருகை தரவுள்ள மகாவலி அதிகார சபையின் அதிகாரிகள் குழு ஒன்று கிவிலோயா திட்டம் சம்பந்தமாக விளக்க காட்சிகள் அடங்கிய தெளிவுபடுத்தல்களை முன்வைக்க உள்ளனர். தற்போது புதுப்பிக்கப்பட்டுள்ள கிவிலோயா திட்டம் சம்பந்தமாக வவுனியா நெடுங்கேணி பிரதேச செயலக அதிகாரிகளும் கரைதுறைப்பற்று பிரதேச செயலக அதிகாரிகளும் மிகுந்த தீவிரமாக கள ஆய்வுப் பணிகளை முன்னெடுத்து வருகின்றனர். குறிப்பாக கடந்த 2ஆம் தேதி முன்னெடுக்கப்பட்ட மக்கள் போராட்டத்தை அடுத்து கிவிலோயா திட்டத்தை முன்னெடுப்பதால் காணப்படுகின்ற பிரச்சினைகளை கண்டறியும் முகமாகவே குறித்து கள ஆய்வுப் பணிகளை அதிகாரிகள் முன்னெடுத்துள்ளதாக கூறப்படுகின்றது.
அஞ்சல் கட்டணங்கள் இன்று முதல் அதிகரிக்கப்பட உள்ளதாக அஞ்சல் திணைக்களம் அறிவித்துள்ளது.
சாதாரண மற்றும் பதிவு செய்யப்பட்ட கடிதங்களுக்காக கட்டணம் 20 ரூபாவால் அதிகரிக்கப்பட்டுள்ளதாக கூறப்படுகின்றது. 50 ரூபாவாக இருந்த முத்திரையின் விலை இன்று முதல் 20 ரூபாவால் அதிகரிக்கப்பட உள்ளது. இதனிடையே ஏனைய கட்டண வகைகளும் தலா 20 ரூபாவால் அதிகரிக்கப்படும் என அஞ்சல் திணைக்களம் தெரிவித்துள்ளது. முன்னதாக கடந்த 2022ஆம் ஆண்டில் அஞ்சல் கட்டணங்களில் திருத்தம் மேற்கொள்ளப்பட்டிருந்தமை குறிப்பிடத்தக்கது.
செய்தி நிறைவாக மீண்டும் தலைப்புச் செய்திகள்.
சபாநாயகர் மீது ஊழல் குற்றச்சாட்டு விசாரணையை தொடங்கிய லஞ்ச ஊழல் விசாரணை ஆணைக்குழு. திருமலை புத்த சிலை விவகாரம் கஸ்ஸப தேரர் உள்ளிட்டோருக்கு நீதிமன்றம் உத்தரவு. ஜனாதிபதி செயலகத்துக்கு முன் 5வது நாளாக தொடரும் சத்தியாகிரக போராட்டம். பட்டதாரிகளை ஆசிரியர் சேவையில் இணைத்தல் புறக்கணிக்கப்பட்ட கிழக்கு மாகாணம். வடமராட்சி கிழக்கில் 399 ஏக்கர் காணிகள் அபகரிப்பு நடவடிக்கைக்கு மக்கள் எதிர்ப்பு. கிவிலோயா குறித்து இன்று முக்கிய கலந்துரையாடல். எம்பிக்கள் வெலிஓயாவுக்கு அழைப்பு. இன்று முதல் நாட்டில் அதிகரிக்கப்பட்ட கட்டணங்கள்.
இத்துடன் Tamilwin இன் பிரதான செய்திகள் நிறைவடைகின்றன. செய்திகளை உடனுக்குடன் அறிந்து கொள்ள Tamilwin என்ற யூடியூப் பக்கத்தினூடாக இணைந்திருங்கள். வணக்கம்.